Audio Jungle.
Hi guys, welcome to our academy. So வந்து T N P S C Group two two A கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ நிறைய பேர் நிறைய விதமான பயத்தில் இருப்பாங்க. ஸோ இவ்வளோ நாள் படிச்சுட்டாங்க, நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வெறி கொண்டு படிச்சிருக்காங்க. இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுது, நான் இப்போ தான் படிக்க போகிறேன், எதை படிக்க எதை விட எதுக்கு நான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதை நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன உங்களுடைய டவுட்ஸ்லாம் இருக்கு உங்கள் மனசுக்குள்ள. அதெல்லாம் கிளாரிஃபை கிளாரிஃபை பண்ணுற வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நல்லா கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன கவலைலாம், நமக்கு முன்னாடி நிறைய பேர் படிச்சுட்டாங்க, இப்போ நம்ம இப்பதான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நம்மளால இந்த குறைப்பட்ட குறைந்த நாட்கள்ல வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா? எதுவுமே நம்ம மேல இருக்கிற நம்பிக்கை, நம்மள நம்மளே ரெக்கார்ட் பிரேக் பண்ணிட்டு போகணுமே தவிர அடுத்தவங்க ரெக்கார்டை நம்ம பிரேக் பண்ணணும்னு ஒரு முறை கூட நினைக்கக்கூடாது. நம்ம ரெக்கார்டை நம்ம தான் பிரேக் பண்ணணும். ஸோ எப்பவுமே வந்து உன் மேல ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வை. கண்டிப்பா இந்த தொண்ணூறு நாட்கள்ன்றது உனக்கான நாட்கள் தான். கண்டிப்பா இந்த தொண்ணூறு நாட்கள்ல படிச்சா நீ கண்டிப்பா வெற்றின்றதை வந்து எட்டி பிடிப்ப, அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஏன் நான் சொல்ல வரேன்னா, இவ்வளவு நாள் ஒருத்தர் படிக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து ஈஸியா எக்ஸாம் கிளியர் பண்ணிடுவாங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் நடக்காத காரியம். இவ்வளவு நாள் ஒருத்தர் படிக்கிறாங்கன்னா அவங்க கூட என்ன தெரியுமா படிச்சிருப்பாங்க, சும்மா கடமைக்கு ஒரு கிளான்ஸ், ஓகே படிக்கலாம், நம்மளும் படிக்கலாம், டெஸ்ட் சீரிஸா ஓகே எடுத்துக்குவாங்க, குரூப் டூ எக்ஸாம்க்கு இந்த யூனிட் இருக்கா, ஸோ சயின்ஸா சரின்னு எடுத்து ரிவிஷன் பண்றது, ஸோ மேக்ஸ் இருக்கா ஸோ எடுத்து ஒரு டாபிக் பார்க்கறது, இப்படிதான் பார்த்துருப்பாங்களே தவிர ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா படிச்சிருப்பாங்களா கண்டிப்பா இல்ல. அவங்க ஒரு ஜஸ்ட் படிச்சிருப்பாங்க. ஆனா இதற்கு அப்புறம் அவங்க படிக்க போறதை வெறி கொண்டு படிப்பாங்க. ஆனா என்ன உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள டிஃபரன்ஸ்னா, அவங்க ஓரளவுக்கு கான்செப்ட் தெரிஞ்சவங்க, நீங்க கான்செப்ட் இப்பதான் புதுசா கத்துக்க போறவங்க. இதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃபரன்ஸ். ஸோ போட்டி ரேஸ்ல அவங்க கொஞ்சம் முன்னாடி இருக்காங்க உன்னை விட. அவங்கள நீ அடிச்சு பீட் பண்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, ஈஸியா பீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அந்த ரேஸ்ல. ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்களுக்கு கான்செப்ட் ஓரளவுக்கு தெரியும். அந்த கான்செப்ட் நீ கத்துக்கிட்டு குறைஞ்ச நாட்கள்ல வேகமா அவங்களை விட என்ன பண்ணலாம், முன்னோக்கி போகலாம். சரி ஓகே, எதை படிக்கணும் எதை விடணும், இந்த டைம் இந்த குறைவான டைம்ல நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ உங்ககிட்ட தொண்ணூறு நாட்கள் இருக்கு, நைன்டி டேஸ் இருக்கு அப்படின்றத மட்டுமே உன் எய்மா வச்சுக்காது. தொண்ணூறு நாட்கள் இருக்குன்னு மட்டும் இந்த TNPSC எக்ஸாமை பொறுத்த வரையும் TNPSC அது குரூப் டூ ஆனா இருக்கட்டும் இல்ல குரூப் ஃபோர் ஆனா இருக்கட்டும், இப்ப நான் சொல்ற பிளான் வந்து டூ டூ ஏக்கு தான். ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உனக்கு வரக்கூடிய கொஸ்டின் பேப்பர் மூணு பார்ட்டா பிரியுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வரக்கூடிய கொஸ்டின் பேப்பர் மூணு பார்ட்டா பிரியுது. ஒன்னு லாங்குவேஜ், ஓகேங்களா? ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா லாங்குவேஜ். லாங்குவேஜ்ல நீ என்னென்ன எழுத போற, Either Tamil or English. So இந்த ரெண்டு சப்ஜெக்ட்ல ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நீ எழுத போற. ஸோ இதற்கு அடுத்தது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்டிடியூட். ஆப்டிடியூட். ஸோ இதற்கு அடுத்து தான் ஜிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய general studies, that means G K. So இந்த ஜிகேல என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா CURRENT AFFAIRS செஷன் வரும். ஓகேவா? ஸோ இதனுடைய வைட்டேஜ் ஆஃப் மார்க் பார்க்கலாமா? தமிழுக்கு வந்து உனக்கு கொடுத்துருக்கிற மார்க் வந்து நூறு. That means Tamil அப்படின்னு இல்லை, இங்கிலீஷ். நீ எந்த லாங்குவேஜ் சூஸ் பண்றியோ, தமிழ் ஆர் இங்கிலீஷ், எதை நீ சூஸ் பண்ணாலும் லாங்குவேஜுக்கு எவ்வளவு மார்க் அலோகேட் பண்ணிருக்காங்க, ஹண்ட்ரட் மார்க்ஸ். அடுத்தது ஆப்டிடியூடுக்கு அவங்க அலோகேட் பண்ணிருக்க மார்க் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இதோட கம்பைன்டு மார்க்ஸே வந்து பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்.
One twenty five out of two hundred questions மார்க்ல, sorry questions out of two hundred questions நமக்கு கம்பைன்டு நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் என்ன? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எந்த சப்ஜெக்ட்லேயே வருது? லாங்குவேஜ் அண்ட் ஆப்டிடியூட்லேயே வருது. அப்போ உனக்கு முக்காவாசி சிலபஸ் வந்து கவர் ஆகுறது லாங்குவேஜ் அண்ட் ஆப்டிடியூட் தான். ஜிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் நமக்கு இதுல எட்டு யூனிட் படிக்கணும். ஜிஎஸ்ல எத்தனை யூனிட் படிக்கணும்? எட்டு யூனிட். அது தவிர்த்து கரண்ட் அஃபேர்ன்ற அந்த ஒரு யூனிட் படிக்கணும். ஆக மொத்தம் ஒன்பது யூனிட்ஸ் நீ படிச்சாதான் உனக்கு பேலன்ஸ் இருக்கக்கூடிய செவன்டி ஃபைவ் கொஷின்ஸே வரப்போகுது. ஸோ பிளான் தெரியுதா? Hundred question, twenty five question, seventy five question. அப்போ லாங்குவேஜும் ஆப்டிடியூட்லயும் one twenty five question weightage இருக்கு. ஸோ ஜிஎஸ் பொறுத்தவரை எத்தனை கொஷின் தான் வெயிட்டேஜ் இருக்கு? செவன்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான். அப்ப நீ எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு இப்ப பார்த்தாலே உனக்கு ஓரளவுக்கு தெரியும். அப்போ உன்னை நான் படிக்க வேணாம்னு சொல்லலை. ஜிஎஸ் அதுக்குன்னு ஜிஎஸ் தொடவே தொடாதீங்க. எழுபத்தஞ்சு கேள்வி தானே இருக்குன்னு சொல்ல. ஏன்னா கட் ஆஃப் எவ்வளவு வேணா வரலாம். Last time one sixty plus வந்தது. ஸோ இந்த டைமும் எவ்வளவு வேணா வரலாம். சப்போஸ் கொஸ்டின் இப்போ டஃபாவே இருக்கட்டும், ஒரு ஒன் ஃபிஃப்டியாவது வரும் இல்லை கட் ஆஃப். ஸோ அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா உன்னுடைய லாங்குவேஜ் பேப்பருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். மொழி பாடமான தமிழ் அல்லது ஆங்கிலத்திற்கு உன்னுடைய முழு இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு தான் கொடுக்கணும். அப்ப நீ படிக்கக்கூடியது ஒரு நான்கு மணி நேரமா இருந்தாலும் சரி, ஒரு ஐந்து மணி நேரமா இருந்தாலும் சரி, அல்லது ஆறு மணி நேரமா இருந்தாலும் சரி, அதில் பாதி வந்து நீ லாங்குவேஜ் தான் படிச்சிருக்கணும். ஏன்னா லாங்குவேஜ்ல தான் பல்கா ஹண்ட்ரட் மார்க் இருக்கு. அந்த ஹண்ட்ரட் மார்க்ல ஈஸியா உன்னால ninety plus or ninety five plus score பண்ணணும். புரியுதா சொல்றது? நைன்டி ஃபைவ் பிளஸ் கண்டிப்பா ஸ்கோர் பண்ணணும். அப்ப நீ உன்னுடைய ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேஷன் எதுல இருக்கணும்? லாங்குவேஜ். That means நீ படிக்கக்கூடிய பாதி நேரம் லாங்குவேஜ் தான் படிக்கணும். அதற்கப்புறம் உன்னுடைய கான்சன்ட்ரேஷன் எதுக்கு இருக்கணும்னா ஆப்டிடியூட். கணக்கு வரல கணக்கு வரலன்னு சொல்லிட்டுலாம் இருக்காதுங்க. கணக்கு கண்டிப்பா வரும். யாரா இருந்தாலும் கணக்கு கண்டிப்பா வரும். மளிகை கடைக்கு போற, ரேஷன் கடைக்கு போற, ஒரு பத்து ரூபாய்க்கு பொருள், ஒரு நூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு அதை சில்லறை மீதி கொடுக்குறாங்கன்னா எண்ணி பார்த்து கணக்கு அங்க ஏதோ ஒரு கணக்கு அப்ளை பண்ணி தானே அதை ரிட்டர்ன் வாங்கிட்டு வர. அப்ப கணக்குன்றது எல்லாருக்கும் இயற்கையா இருக்கு. நீயா முயற்சிக்காத வரையும் கணக்கை கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா கணக்கு தான் என்ன பொறுத்தவரையும் ரொம்ப ஈஸி. ஓகேவா? அப்ப அந்த இருபத்தஞ்சு மார்க் இதுல எடுத்துடலாம். சோ இது ஒரு நூறு மார்க், இது ஒரு இருபத்தஞ்சு. நீ மெஜாரிட்டி ஆஃப் மார்க்கை லாங்குவேஜ்ல ஸ்கோர் பண்ணணுன்றத முன்னோட்டமா கண்ணில் வை. ஸோ இதுல வந்து ஒரு நைன்டி ஃபைவ் பிளஸ் ஆவது நான் எடுத்துடணும். இதுல வந்து டுவெண்ட்டி பிளஸ் ஆவது நான் எடுத்துடணும் டெஃபினட்டா. அப்ப டோட்டல் ஸ்கோர் இந்த நூத்தி இருபத்தஞ்சுலேயே நீ எவ்வளவு தாண்டிடணும்? ஒரு one one five one one five plus இருக்கணும். இந்த நூத்தி இருபத்தஞ்சுலே நூத்தி பதினஞ்சை தாண்டிடணும். இப்படி தாண்டினாதான் உன்னால எளிமையா இந்த தேர்வை வந்து கிளியர் பண்ண முடியும். அப்போ உன்னுடைய first concentration to clear language and aptitude. அப்போ ஒரு ஒரு நாளைக்கு நீ ஆறு மணி நேரம் படிக்கிறேன்னா அதுல நாலு மணி நேரம் லாங்குவேஜும் ஆப்டிடியூடையும் தான் படிக்கணும். நாலுன்றது நாலரை மணி நேரம் கூட. ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தை தான் நீ ஜிஎஸ்க்கு ஒதுக்கணும். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையும் நிறைய இருக்கு. ஜிஎஸ்ல சயின்ஸ் இருக்கு, பாலிட்டி இருக்கு, ஹிஸ்ட்ரி இருக்கு, ஜாகிரபி இருக்கு. யூனிட் எயிட்னு இப்போ ஒன்று புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, யூனிட் நைன் ஒரு புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, எக்கனாமிக்ஸ் இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் இருக்கு. ஸோ நிறைய இருக்கு ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையும். ஆனால் எல்லாத்துல இருந்தும் கேட்கக்கூடிய கேள்விகளுடைய ஸ்ட்ரென்த் என்ன? வெறும் எழுபத்தஞ்சு, வெறும் எழுபத்தஞ்சு.
இப்ப நீ இங்க என்ன முடிவு பண்ணணும்னா, இருக்கக்கூடிய எட்டு யூனிட், அந்த ஒன்பது யூனிட் கரண்ட் அஃபேர்ஸோடு சேர்த்து அந்த ஒன்பது யூனிட்ல எதற்கு அதிக முக்கியத்துவம் நான் கொடுக்கணும்? கரண்ட் அஃபேர் கொடுக்கணும், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா கரண்ட் அஃபேரை பொறுத்தவரையும் TNPSC எக்ஸாம்ல எப்படி வேணா கேட்பாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீ கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுத்துதான் ஆகணும். அப்ப நீ கரண்ட் அஃபேர்ஸை தவிர்த்து பாக்கி இருக்கக்கூடிய எட்டு யூனிட்ல எதற்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கலாம்? ஸோ கொஸ்டின் வைட்டேஜ் உனக்கு கேட்டிருக்காங்க, யூனிட் எயிட்ல இப்படி தான் கேட்போம், யூனிட் நைன்ல இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்போம். ஆனா அதையே நம்ம ட்ரஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா TNPSC போர்டு எந்த விதமான அதிகாரத்தின் தோரணையில் எவ்வளோ முடிவுகளை வேணா மாத்தலாம். ஸோ அப்படி மாற்றும் பொழுது உனக்கு யூனிட் எயிட்ல இருந்து கொஸ்டின்ஸ் வருமா, யூனிட் நைன்ல இருந்து இவ்வளோ கொஸ்டின்ஸ் வருமான்றதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அப்போ நீ என்ன முடிவு பண்ண போற அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜிஎஸ்ல கடந்த காலத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளை ஒரு அனலைஸ் பண்ணு. சார் ஜாகிரபில தான் சார் வருஷா வருஷம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறாங்க, இல்ல சார் பாலிட்டில தான் சார் வருஷா வருஷம் கொஸ்டின் இன்க்ரீஸ் பண்ணி கேட்டுட்டே போறாங்க. அப்போ அந்த சப்ஜெக்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடு. என்னை பொறுத்தவரையும் அறிவியலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை சமூக அறிவியல் பிரிவுகளான INDIAN POLITY, இந்திய ஆட்சியல்னு சொல்லக்கூடிய இந்தியன் பாலிட்டிக்கு, அதே மாதிரி I N M Indian national movement unit seven, இதுக்கெல்லாம் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னா ஈஸியா கிளியர் பண்ணிட்டு உள்ள போயிடலாம். ஓகேவா? ஸோ அதுல இருந்து தான் மெஜாரிட்டி ஆஃப் கொஸ்டின்ஸ் வரப்போகுதுன்னா எந்த யூனிட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அந்த எட்டு யூனிட் இருக்கு. கரண்ட் அஃபேர் இல்லாம எட்டு யூனிட் இருக்கு. அந்த எட்டு யூனிட்ல கண்டிப்பா நீ நாலு யூனிட்டை தேர்ந்தெடுக்கணும். அந்த நான்கு யூனிட்டுக்கு தான் அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இதை நீ தான் கண்டுபிடிக்கணும், என்ன சப்ஜெக்ட்ல அதிகம் இருக்கும். Previous year question paper analyse பண்ணி நாங்க ஒரு வீடியோ போடுறோம், அதையும் போடுறோம். அந்த நாலு யூனிட்டை நீ தேர்ந்தெடுத்து அதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடு. எதுக்கு அதுக்கு எதுக்கு அடுத்தது லாங்குவேஜ் ஆப்டிடியூடுக்கு அடுத்து அந்த நாலு யூனிட்டுக்கு. பாக்கி இருக்கக்கூடிய நாலு யூனிட்டை நீ கொஞ்சம் மாடரேட்டாவது டச் பண்ணிட்டு போனேன்னா டெஃபினட்டா இந்த எக்ஸாம்ல ஒன் சிக்ஸ்டி பிளஸ்ன்றது ஈஸியா ஸ்கோர் பண்ணிட்டு உள்ள போயிடலாம். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நூத்தி அறுபதுக்கு பிளஸ் வந்து கண்டிப்பா ஸ்கோர் பண்ணிடலாம். கரண்ட் அஃபேர் சார், அப்ப கரண்ட் அஃபேர் என்ன சார் பண்றது, கரண்ட் அஃபேர் என்ன ஆயிடும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, கரண்ட் அஃபேரை பொறுத்த வரையும் நம்மளை பொறுத்தவரையும் டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு இங்க இருந்து தான் எடுக்கணும் கேள்வி. நம்ம அவங்கள ரூல்ஸ் பண்ணவே முடியாது. லாஸ்ட் ஒன் இயர்ல இருந்து எடுக்கலாம், இல்ல லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல இருந்தே எடுக்கலாம், இல்ல லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ல இருந்து எடுக்கலாம். ஸோ எதுல இருந்து வேணா கொஸ்டின்ஸ் எடுக்கலாம். ஆனா நம்ம இந்த மூணு சாய்ஸ்ல எதை சூஸ் பண்ணலாம்னா லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நமக்கு தொண்ணூறு நாட்கள் இருக்கு. தொண்ணூறு நாட்களை நம்ம படிச்சுட்டே இருக்க முடியாது, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. So last six months current affairs revision பண்ணி எங்க அகாடமில வந்து அதுக்கான நாங்கள் பிடிஎஃப் போடுறோம். ஓகேவா? ஸோ அப்போ லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் என்ன பண்ண போறீங்க, அந்த கரண்ட் அஃபேரை படிக்க போறீங்கன்னா இவ்வளோத்தையும் நான் சொன்ன இவ்வளோ பிளானையும் நீ எவ்வளோ நாளுக்குள்ள முடிக்க போறன்றதை முடிவு பண்ணு. உனக்கு நைன்டி டேஸ் இருக்குன்னு நீ நினைக்கலாம், ஆனா என்னை பொறுத்தவரையும் உனக்கு இருக்கக்கூடியது சிக்ஸ்டி டேஸ்.
அறுபது நாள், தோராயமாக சொல்ல போனா டூ மந்த்ஸ். இந்த ரெண்டு மாசத்துல நான் சொன்ன எல்லாத்தையுமே நீ படிச்சிருக்கணும். லாங்குவேஜ் முடிச்சிருக்கணும், ஆப்டிடியூட் எல்லா டாபிக்கும் கவர் பண்ணிருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய நாலு யூனிட் ஸ்ட்ராங் யூனிட்டை நீ சூஸ் பண்ணிருக்கணும், நாலு வீக்கஸ்ட் யூனிட்டை சூஸ் பண்ணி எப்படிலாம் படிக்கணுன்றதை நீ கத்துக்கிட்டு இருந்திருக்கணும். ஸோ இப்படி பண்ணா மட்டும்தான். அது எவ்வளவு நாள்ல முடிக்கணும்? அறுபது நாள். அப்பதான் பேலன்ஸ் இருக்கக்கூடிய முப்பது நாள்ல நீ ரிவிஷன் படிச்சது ஞாபகம் இருக்கா, நமக்கு படிச்சது ஞாபகம் இருக்கான்னு உன்னை நீயே செக் பண்ண முடியும். புரியுதா? அப்ப தொண்ணூறு நாளை ஸ்பிளிட் பண்ணு, அறுபது முப்பது. முப்பது நாள் ரிவிஷனுக்கு, அறுபது நாள் உன்னுடைய ஸ்டடிங். அப்ப அறுபது நாள் நீ ஸ்டடி பண்ணணும்னா first you want to cover your language. அப்ப இப்ப எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு உனக்கு ஒரு கிளியர் கட் மைண்ட் வந்திருக்கும். லாங்குவேஜ், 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 லாங்குவேஜ்க்கு அடுத்து ஆப்டிடியூட், ஆப்டிடியூடுக்கு அடுத்து தான் நீ ஜிஎஸ்ஏ தொடணும். எல்லாரும் போய் முதல்ல ஜிஎஸ் தான் நிறைய வரும், ஜிஎஸ் தான் நிறைய வரும்னு கட்டி அழுதுனா தலைகீழா நின்னாலும் ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சு கேள்வி தாண்ட போறது இல்லை. அப்ப ஜிஎஸ்க்கு எழுபத்தஞ்சு கேள்வி தான், அதையும் ஸ்பிளிட். அந்த எழுபத்தஞ்சு கேள்வி எட்டால வகுப்படும், எட்டு இருக்கு. அப்ப பாக்கி பாக்கி ஒரு ஒன்பது கேள்வி பத்து கேள்வி அப்படிதான் ஒரு ஒரு யூனிட்ல இருந்து வரப்போகுது. ஸோ அதுக்கு அதிக எஃபர்ட் கொடுக்கணுமா இல்ல நூத்தி இருபத்தஞ்சு மார்க்குக்கு அதிக எஃபர்ட் கொடுக்கணுமான்னு இந்த டைம்ல இந்த நொடியில நீ முடிவு பண்ணிக்கோ உன் லைஃப்ல என்ன சேஞ்ச் எடுத்துட்டு வரப்போகுது எது. So hard work is better than smart. Okay, hard work போடலாம், ஆனா ஸ்மார்ட் ஒர்க் தான் ரொம்ப முக்கியம் இந்த டைம்ல. குறைவான நாட்கள்ல எவன் ஒருவன் ஸ்மார்ட்டா படிச்சு கிளியர் பண்ணிட்டு போறான் இந்த TNPSC group two ப்ரிலிம்ஸ்ன்றது தான் மெயின். ஸோ கண்டிப்பா பத்து member of ten times of வேகன்சியை தான் வந்து மெயின்ஸுக்கு கால் ஃபார் பண்ண போறாங்க. அப்ப டெஃபினட்டா அறுபத்தி அஞ்சாயிரம் பேருக்கு மேல வந்து உன்னை கூப்பிட போறாங்க. ஸோ பயப்படாத, அறுபத்தஞ்சாயிரத்துல ஒரு ஆள். நல்லா யோசிச்சு பாரு, பஸ்ஸுல போற ஐம்பத்தி ரெண்டு சீட் இருக்கு, ஐம்பத்தி ரெண்டு சீட்டும் காலியா இருக்கணும்னு அப்போ எங்க வேணா உட்காரணுன்ற ஒரு மோட்டிவோட வாடி பஸ்ஸை தேடுற கிடையாது. எனக்குன்னு ஒரு சீட்டு காலியா இருந்தா போதும் தானே தேடி ஏறி ஓடுற. அப்போ ஒரு சீட்டு கண்டிப்பா காலியா இருக்கும் இங்கேயும் உனக்கு. புரியுதா? கொடுக்கப்பட்ட வேகன்சி ஆனா ஐயாயிரத்தி சில்லற வேகன்சில உனக்கும் ஒரு சீட்டு காலியா இருக்கும். அந்த ஒரு சீட்டை தேடு, கண்டுபிடி, வேலைக்கு போ, அவ்வளவுதான். ஸோ பயந்துராத, யாரை நினைச்சும் பயப்படாத, கண்டிப்பா வேலை இருக்கு உனக்கு. ஓகேவா? So all the very best for your exam. இதுக்கு மேல என்னென்னலாம் பண்ணலாம், TNPSC க்கு என்னென்னலாம் படிக்கலாம், எந்த யூனிட்டுக்குலாம் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணலான்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல நாங்கள் சொல்லிட்டே வரோம். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க எங்க சேனலை. Thank you.